ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 2ஆம் நாள் 16/5/2025 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி, மூல நட்சத்திரம் பின் பூராட நட்சத்திரம், சாத்தியம் நாமயோகம், பவகரணம் பின் பாலவம், அமிர்த யோகம், சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை. இன்று சுப முகூர்த்த நாளாகும். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம் நலமான நாளாகும். ரிஷபம் நட்பு உண்டாகும். மிதுனம் உதவிகள் கிடைக்கும். கடகம் சுகமான நாள். சிம்மம் வரவு உண்டாகும். கன்னி நற்செயல். துலாம் ஊக்கம் உண்டாகும். விருச்சிகம் திறமை பளிச்சிடும். தனுசு சிரமங்கள் ஏற்படும். மகரம் பயம் உண்டாகும். கும்பம் அசதி ஏற்படும். மீனம் நிம்மதி கிடைக்கும். இந்நாளில் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.